சத்யா கிட்ட சத்யாவோட அம்மாவும் மீனாவும் மாறி மாறி கேட்குறாங்க, யாரா கையை உடைச்சதுன்னு. ஆனால் அதுக்கு சத்யா என்னங்கிறா, தன்னுடைய பொய்யை மறைக்கிறதுக்கு நான் திருடினதை வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக முத்து மேலே பழி போடுறான். முத்து முத்து மாமா தான் என் கையை உடைச்சாரு அப்படிங்கிறாரு. அவர் எதுக்குடா உடைச்சாரு அப்படின்னு கேட்டதுக்கு, நான் வந்து சிட்டி கிட்ட தான் வேலை செய்கிறேன், சிட்டி ஃபைனான்ஸு பண்ணிகிட்ருக்கிறா, செல்வன்னா நிறைய நாள் பணம் கொடுக்கல வட்டியை, அந்த வட்டி வசூல் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் போனோம். ஆனால் அது சிட்டி வந்து செல்வம் அடித்து போட்டார், நான் போய் தடுக்க போனேன், மாமா வந்து என்ற கையை அடித்து உடச்சிட்டாரு. மாமா வலிக்குதுன்னு சொன்னேன், ஆனால் அவர் விடாமல் கையை உடச்சி போட்டார். இதைய இதை கேட்ட மீனா நேராக முத்துக்கிட்ட போகிற. அப்படி அவள் யோசனை கொஞ்சம் கூட பண்ணாமல் தன் தம்பியை எதுக்காக ஒரு கையை உடைச்சான்னு கூட யோசனை இல்லாமல் அது தப்பு அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சுட்டு முத்துக்கிட்ட ஒரே பிரச்சனை, அவனை எதுக்கு நீங்கள் உடைச்சிங்க, நாங்கள் ஏழையாக இருக்கிறனால அடித்தா யாரும் கேட்க மாட்டாங்கன்னு நினச்சி தானே அவன் கையை உடைச்சிங்க அப்படின்னு சொல்கிறாடி. ஆனால் முத்து அப்பவும் உண்மை சொல்லணும், தம்பி திருடன்னு சொல்ல ஒரு வார்த்தையும் கூட சொல்லல. காரணம் ஏன்ட்டா தெரிஞ்சுன்னா செல்வி மீனா ரொம்ப வருத்தப்படுவா அப்படிங்கிறதுக்காக சொல்லாமல் தம்ப அந்த பழியை தானே ஏற்றுட்டு நிற்கிற. அப்படி மீனா போனால் செல்வம் கேட்குறாடி, ஏன்டா உண்மை சொல்லியிருக்கலாமல்ல அப்படின்னு ஒன்று, இல்லைடா முதலையே எங்கள் வீட்டில் மீனா மேலே ரொம்ப கடுப்பாக இருக்கிறாங்க, மச்சினை வந்து மோட்டர் சைக்கிள் திருடினதை பற்றி எப்போ பாரு திருடன் திருடங்கிறாங்க, இதுவும் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப சங்கடப்படுவாங்களாடா, மீனாவை வீட்டை விட்டே துரத்தி விட்டுருவாங்க, அதனால தான்டா சொல்லலை அப்படின்னு முத்து சொல்கிறா. அப்படி அதுக்கடையில் முத் நேராக மீனா அவங்க மாமா கிட்ட போய் சொல்கிறா. அப்படி மாமா இந்த மாதிரி உங்கள் பையன்தான் கையை உடச்சிருக்கிறா அப்படின்னு தம்பியை அப்படின்னா, சரி வரட்டும் அவன் வந்தால் கேட்கலாம் அப்படிங்கிற. கரெக்டாக முத்து வர்ற. அப்படி வந்தோடனே வாடா இங்கே, ஏன்டா முத்து அவன் கையை உடச்சியாம்மா, மச்சனுங்க தான்டா, எதுக்காக உடச்சியா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை அவன் தப்பு பண்ணுனா, தப்புனா நீ எதுக்குடா கையை உடச்ச, அதையெல்லாம் அவன் அவங்க கேட்டுக்குவாங்கள்ல அப்படிங்கிறப்ப, இல்லை அவன் பண்ணின தப்பு அப்படிங்கிற அப்படியே அவன் உள்ளா சொல்ல மாட்டேங்கிற. அப்படி முத்து யோசனை பண்ணுறப்ப தன் மீனா மேலேயும் அவங்க குடும்பத்து மேலே நான் வச்சிருக்கிற பாசத்தை வெளியே கேட்டாமல் இருக்கிறதுக்காகவும் தெரிஞ்சதுன்னா அவங்கள கேவலப்படுத்துவாங்களே அப்படிங்கிறதுக்காகவும் யாருக்கிட்டும் சொல்லாமல் அப்படியே மூடி மறைச்சிட்டு நிற்கிற. அப்படி ஆனால் அண்ணாமலை முத்துக்கிட்ட நீ போய் அவங்ககிட்ட மன்னிப்பு கேள்றாங்கிற அப்படின்னு, நான் யார்கிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு முத்து ரூமுக்குள்ளே போயிடுற. அப்படி.